வச்சிடுறாங்க. எங்களால பார்க்க முடியல, அஜித் மாதிரி பார்க்க முடியல. யாராச்சும் தாடி வச்சுருவாங்க, ஏறிட்டீங்க அஜித் மாதிரி தெரியுது அப்படின்னு போத்திட வேண்டியது. அப்ப நான் நினைக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் நம்மள அல்லாஹ் காப்பாத்துறான், இந்த மூதேவியை பாக்குறத விட்டோம் அப்படின்ட்டு. உண்மையிலேயே எங்க பள்ளப்பட்டி பெண்களை சொல்ல, நான் பள்ளப்பட்டி பெண்கள் புர்கா அணிஞ்சு ரொம்பவும் மரியாதையாக செல்வதாக கேள்விப்பட்டேன். அப்படிதான் அஜித்து? ஆமாங்க, இல்லைன்னா அஜித்து வீட்டுக்கு போக முடியாது. என்ன பண்றது, இந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கும். இப்படிதான் Bayan செய்ய வேண்டியது இருக்கு. Bayan செய்யும் போது எல்லாம் என்ன சொல்றோம்? உதுஉ இலா சபீலி ரப்பிக்க உலில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்துல் ஹஸனா. நபியே முஹம்மதே, அல்லாஹ்வுடைய வழியிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜனங்களை அழையுங்கள். உதுஉ இலா சபீலி ரப்பிக்க, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜனங்களை அழைக்க எப்படி? உலில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்துல் ஹஸனா, நுட்பமான அறிவான சொல்லை கொண்டும் அழகான சொல்லை கொண்டும் அழைக்க வேண்டும். மோட்டுத்தனமா அழைச்சிடாதீங்க. சட்டம் சொல்றது வேற, Bayan செய்யறது வேற. சட்டம் எப்படி தெரியுங்களா? இந்த ஊர்ல உண்டான நாட்டாமக்காரருடைய மகன் திருடிட்டான். அதே சமயத்துல இந்த ஊர்ல உண்டான நாசுவன் அவனுடைய மகன் திருடிவிட்டான். நாசுவ மகன் திருடின உடனே பாருங்க, என்ன இஸ்லாமிய சட்டத்தின்படி சரிய சட்டத்தின்படி இப்ப நம்ம அரசாங்கம் நமக்கு நடக்க சொல்லி இருக்கு. சரிய சட்டம் என்ன சொல்லுது? திருந்தவனை கையை வெட்ட சொல்லுது. எங்க அவன் நாசுவ மகன் கொண்டாடா, இந்த ஆள் கையை வெட்டுறா, வெட்டியாச்சு. ஒரு வாரத்துக்கு பிறகு நாட்டாமக்கார மகன் திருடிட்டான். நாட்டாமக்காரன் தெரியுதுங்களா? ஊர் தலைவர் மகன். என்ன என்ன நீ என்ன பேச என்னடா நாசிய மகன் திருடிட்டா கையை வெட்டுறது, நாட்டாமக்கார மகன் திருடிட்டா சும்மா விட்டுருவாங்க, 500 ரூபாய் ஃபைன் போட்டு விட்டுறலாமான்னு பேசுறாங்க. போல வரா சரியா 500 ரூபா சரியா வராதுங்க, 5000 ரூபாய் போட்டு விட்டு 5000 ரூபாய் போட முடியாது. அஜித்து மார்களை உட்காத்தி வச்சு அந்த நாசிவன் திருடினாலே அவன் கையை எப்படி வெட்டப்பட்டதோ அதே மாதிரிதான் அந்த ஊர் நாட்டாமக்காரன் இந்த ஊர் தலைவனுடைய கையை வெட்டணும். இதான் சட்டம். இது சட்டம், இது Bayan. Bayan செய்யும் போது யார் யார் இந்த ஊரிலே தொழவில்லையோ அவர்களெல்லாம் பாம்பு கடித்து சாகட்டும், யார் யார் இந்த ஊரிலே தொழவில்லையோ அவர்கள் தலையிலெல்லாம் இடி விழுகட்டும் அப்படின்னு நான் Bayan செஞ்சேன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? Bayan முடிஞ்ச உடனே என்னை அழைச்சிட்டு வந்த அஜித்திட்ட போய் எல்லாம் இந்த அஜித் எங்க படுக்கிறாரு? ஏன்பா வெள்ளாசல்ல மேல மாடியில தான். நீங்க வாப்பா, என்ன விஷயம்? ஒண்ணும் இல்ல, அவரை நீங்க நாளைக்கே ஊருக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுவும் ராத்திரி 2 மணிக்கு முந்தைய அனுப்பிச்சுட்டா நல்லது. காரணம் என்ன, அந்த ஆளு தொழுகாதவன்லாம் பாம்பு கடிச்சு சாகட்டும், தொழுகாதவன் வீட்டுல இடி உழுக்கட்டும் இப்படின்னு Bayan செய்யறான். ஒரு 4-5 பேர் பேசிக்கிறாங்க. ராத்திரி 1 மணிக்கு மாடி போய் ஏறி குதிச்சு அஜித்து காலையே கையை வாங்கிடுறது. இல்ல அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத், என்ன நீ 1 மணிக்கெல்லாம் பிரஷர்ல வச்சு தரணும், நீங்க கரூருக்கு போய் ஊருக்கு போயிருங்க. ஏன்? ஏன்னா இந்த மாதிரி மோசத்தனமா Bayan செய்யுது. தொழுகாதவங்களை பார்த்து தொழுக வாங்கன்னு தான் மார்க்கம் கூப்பிட சொல்லுவதை தவிர பாம்பு கடித்து சாகட்டும், தூகாதவன் தலையில் இடி விடுகட்டும், இப்படிலாம் Bayan செய்வது இருக்கு, அதெல்லாம் கிடையாது. ஆனா இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லணும். அல்லா செய்யறது நியாயமா இல்லைன்னு தெரிஞ்சுக்கணுமா? நீங்க ஒரு மாமரம் வச்சு வளர்க்குறீங்க, ஒரு 10 மாமரம், 10 மாம்பழத்திலையும் மாங்காய் கொடுக்கல, பிஞ்சு வரல, காய் காய்க்கல, பழம் கொடுக்கல, மரம் மட்டும் நல்லா பெருசா இருக்கு. அப்ப அந்த மரத்தை நீங்க என்ன செய்வீங்க தம்பி? வெட்டுவீங்க. வெட்டி பலகையா இருக்கலாம்னு பார்த்தா ஊடுற ஒரே போடையா இருக்கு. மாமரம், தென்னை மரம் இவைகளிலே அதனுடைய பலன் கிடைக்கவில்லை என்றால் அதை வெட்டுகிறோம். அந்த மரம் நன்றாக இருந்தால் பலகையாக வைத்துக் கொள்கிறோம். அந்த மரம் போடையாக இருந்தால் அந்த மரத்தை வெட்டி நாம் அடுப்பில் வைத்து விடுகிறோம். காரணம் என்ன? எதற்காக வேண்டி அந்த மரத்தை வைத்து வளர்த்தோமோ அந்த பலன் அதில் கிடைக்கவில்லை. மாமரத்தில் மாங்காவோ பிஞ்சோ அல்லது பழமோ கிடைக்கவில்லை, அதனால அதை அடுப்புல வச்சுட்டோம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனித வர்க்கத்தை என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லைங்கிறான். அப்ப தொழுகிற ஒருத்தன் அவன் என்ன செய்யலாம்? தூக்கி அடுப்பு வைக்க வேண்டியது தானே. எப்படி மாமரத்துல பலன் கிடைக்கலன்னு அடுப்புல வச்சியோ அதே மாதிரி அல்லாஹ் உன்னை தொழுவத்துக்காக தான் படைச்சான். அதான் முக்கிய குறிக்கோள். ஆனா உலகத்துல உள்ள அத்தனை வஸ்து உனக்கு தான் கொடுத்தான், எல்லாமே அனுபவிச்சுக்கிட்டு தொழுதுக்கான்னு அல்ல. ஆனா நீ தொழுகல, எந்த பலன் அல்லாஹ் எதிர்பார்த்தாலும் அது அவனுக்கு கிடைக்கல. அப்ப தொழுகாத மனிதனை நல்லா பார்த்தான், நோன்பு வைக்கல, அவன் ஜக்காத்தும் கொடுக்கல, ஹஜ்ஜும் செய்யல, ஊற பூரா ஒரே போரையா இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? அந்த மரத்தை தூக்கி அடுப்புல வைக்கிற வேண்டியதுதான். அதான் உன்னை தூக்கி நரகத்துல போடுறேங்கிறான். மனிதர்களை நாம் படைத்ததெல்லாம் இந்த உலகத்திலே என்னை வணங்குவதற்காகத்தான். ஆனால் நிக்காஹ் முடிப்பது, உலகத்தில் வியாபாரம் செய்வது, உலகத்திலே விவசாயம் செய்வதல்ல. அத்துன்யா மதுராத்துல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமையினுடைய வெள்ளாமை ஸ்தலம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்குதான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனிதன் நிக்காஹ் முடித்து விட்டால் இந்த மார்க்கத்திலே பகுதியை அவன் நிறைவேற்றி விட்டான். காரணம் அதுதான், குழந்தைகளை பெறுவதற்கு, நல்ல பல குழந்தைகளை உலகத்தில் உருவாக்குவதற்குண்டான ஒரு மாபெரும் சுன்னத். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நிக்காஹ் என்பது என் வழிமுறை, அதை விட்டவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. மீதமுண்டான பகுதியிலே அல்லாஹுவை பயந்து கொள்ளட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் என்ன?
மனைவி அழகானவள், அல்லாஹ் அவளுக்கு கொடுத்தா. ஆனா அந்த அழகு போல நாம சொன்னா இப்ப பெண்களுடைய தலை முடியில் தான் அழகு இருக்கிறது என்று அதை நீங்கள் மறுப்பீர்களே? இல்லை விருத்து, என் மனைவி நான் வாங்கி கொடுத்த ஜிமிக்கி சேலையில தான் அழகா இருக்கா, நான் பண்ணி போட்ட ஏராளமான நகைகள் அவருடைய கழுத்தில் இருப்பதால் தான் அவள் அழகா இருக்கிறாள் அப்படின்னு வாதாடுவானால், இப்ப Bayan முடிஞ்ச உடனே ஆத்திரி நேரா வீட்டுக்கு போய் உன் மனைவிக்கு நீ வாங்கின சேலையில உயர்ந்த சேலையை எடுத்து உடுத்தி விட்டு இருக்கிற நகையை பூரா தூக்கி கழுத்துல போட்டு தலையை மொட்டை அடிச்சு விட்டு ஒரு 5 நிமிஷம் பாரு. 5 நிமிஷம் கூட உன்னால பார்க்க முடியாது, ஒரு நிமிஷம் கூட பார்க்க முடியாது. எந்திரி, யாரு உன்னை மொட்டை அடிக்க சொன்னா? இல்ல நீங்க தான் ஜியாவுதீன் சொன்னீங்களாம்ல, நான் வாங்கி கொடுத்த சேலையில தான் என் மனைவி அழகா இருக்கா, நான் வாங்கி கொடுத்த நகையில தான் என் மனைவி அழகா இருக்கான்னு உங்க நகையெல்லாம் போட்டிருக்கேன், உங்க சேலையெல்லாம் உடுத்திருக்கேன், மாட்டுல கொண்டு எங்க குத்துவ, ஒரு அரக்க வச்சு ஒட்டி விடு. மொட்டை அடிக்க வேண்டியதுங்க, இங்க உட்கார்ந்துகிட்டே மொட்டையா இருக்கிற மாதிரி உன் மனைவி ஒரு கற்பனை பண்ணிப்பாரு, நீ வீட்டுக்கு போக மாட்டேன், என் கூட பிள்ளைங்க படுக்க வந்துடும். இன்னைக்கு ராத்திரி இந்த படத்துல காலையில போலான் இருக்கேன். ஏன் தம்பி? இல்ல வேணாம் கேட்காதீங்க, சும்மா சும்மா சொல்லுப்பா. இல்ல என் மனைவி மொட்டையா இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பார்த்தேன், அது என்னால சகிக்க முடியலங்களாம். அதனாலதான் தாய்மார்களே தலையில் முக்காடிடுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அன்பு மகள் பாத்திமாவே, மரத்தன் கத்துபி ஷரின் மின் அதமி கத்மிஹாரு ரிஜாலி வக்தல் ஹஃபாய். அன்பு மகள் பாத்திமாவே, நான் யாராச்சும் சென்றிருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா எனக்கு பெண்களுடைய அவார்டை காட்டினார். பல பெண்களை நரகத்தில் கண்டேன். யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, அன்பு தந்தையே, அதிகமான பெண்களை நரகத்தில் கண்டேன் என்று சொல்கின்றீர்களே, அது யார் எப்படி இருந்தார்கள்? ஒரு பெண்ணை கண்டேன். அன்பு மகள் பாத்திமாவே, அந்த பெண்ணினுடைய தலை முடியில் எடுத்து ஒரு ஆணியில் கொழுகப்பட்டு அந்த பெண்ணை நிர்வாணமாக விடப்பட்டு நெருப்பிலே பொசுக்குவதை கண்டேன் என்றார்கள் நபிகள் நான் சொல்லுவார். உடனே பாத்திமா நாயகி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த பெண் என்ன பாவம் செய்தவன்? அன்பு மகளே, கத்திமியா ரிஜாலி வக்தல் ஹஃபாய், அந்நிய ஆடவன் தன்னை பார்க்கிறான் என்று தெரிந்தும் தன் தலை முடியை மறைக்காத பெண் என்றார்கள் நபிகள் நான் சொல்லவாய். என்ன காரணம்? ஒரு பெண்ணுக்கு அழகு வெளி அழகு எங்க இருக்கு? தலை முடியில தான் இருக்கு. அதனாலதான் தாய்மார்களே முக்காடிட்டுக் கொள்ளுங்கள், நன்றாக முக்காடு போட்டுக் கொள்ளுங்கள், தலை முடியை காட்டாதீர்கள், நெற்றியோடு வேண்டுமானால் மறைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு மார்க்கம் சொல்லுது.
தலை முடி எங்க இருந்தா அழகு? தலையில இருந்தா அழகு. ராத்திரிக்கு பூரா கணவன் வர்ணிப்பான், உன் முடி சுள்ளு சுள்ளா இருக்கு, அல்லா உனக்கு அழகான முடியை கொடுத்திருக்காண்டு. கணவன் வர்ணிச்சானேன்னு சொல்லிவிட்டு மறுநாள் காலை இட்லியில ஒண்ணும், சட்னியில ஒண்ணு, மத்தியான சாப்பாட்டுல ஒண்ணு போட்டு வச்சா என்னன்னு இருக்கும்? இருக்கான். அங்கேயும் முடியாத மனைவி என்னங்க முடி ஏன் முடித்தான்? ஆமா ஓ முடிதான், வேற யாரும் முடி இல்லைங்க. ராத்திரி பூரா வர்ணிச்சுங்களா? ராத்திரி பூரா தலையில இருந்து வர்ணிச்ச சோத்துல நான் வர்ணிப்பேன், தூக்கி சோத்த இந்த சோத்தை செய்ய மாட்டாங்க. நான் என்னங்க ஏன் முடித்தானா? ஓ முடித்தாண்டி, யார் இல்லைண்டா. அது மாதிரி தலை முடி எப்படி தலையில் இருந்தால் அழகோ அது போன்று பெண்கள் வீட்டில் இருந்தால் அழகுங்கிற அல்லாஹ் தஆலா. வீட்டுலதான் நீ அடங்கி இருக்கணும். இந்த ஊருடைய நாட்டாண்மை, இந்த ஊருடைய பஞ்சாயத்தார்கள், இந்த ஊருடைய பெரும் தலைவர் ஒருவர் அப்படி ரோட்ல வர்றாரு, 4 பெண்கள் வர்றாங்க. அந்த பெண்களை பார்த்து எங்க போறீங்கன்னு கேட்கறதுக்கு இந்த ஊருடைய தலைவருக்கு இந்த அகலத்துக்கு உரிமை உண்டு, இந்த ஊருடைய இமாமுக்கு உரிமை உண்டு. என்ன எங்க போறீங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெண்களை பார்த்து வெளியே செல்பவர்களை பார்த்து எங்கே போகிறீர்கள் என்று கேட்கப்பட்டால் அந்த பெண்களுடைய வாயிலிருந்து 2 வார்த்தை.